தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துப்பாஸ்பட்டி கிராமத்தில் உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்கனாரின் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாஸ்பட்டி இளையநிலா நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் துப்பாஸ்பட்டியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அயிரவன் பட்டி தொழிலதிபர் எம் சி முருகேச பாண்டியன் வருகை புரிந்தார். அவருக்கு அந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக மிகப்பெரிய வரவேற்பை வழங்கினார்கள். அவர் சுந்தரலிங்கனாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதன் பிறகு அங்குள்ள ஆலயத்தில் வழிபட்டு.